நண்பர்களே, oppas மூலமாக pension proposal அனுப்புவதில் நான்காவதாக நாம் காண இருப்பது எம்ப்ளாயி pension proposal. அதாவது பணியாளர் தனக்கு ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம், கம்யூட்டேஷன் பென்ஷன் போன்றவை எந்த கருவூலத்தில் பெற வேண்டும் என தேர்வு செய்வது இந்த இடத்தில்தான். நாம் எந்த கருவூலத்தில் பெறுகிறோம் என தேர்வு செய்துவிட்டால் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் உங்களுடைய பென்ஷன் அந்த கருவூலத்தில் இருந்துதான் வழங்கப்படும். நண்பர்களே, வாருங்கள், பயணிக்கலாம். நண்பர்களே, இண்டிவிஜுவல் எம்ப்ளாயி ஐடியை சைன்இன் செய்து இ சர்வீசஸ் உள்ளே எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீசஸை கிளிக் செய்யவும். அதில் ப்ரீ ரிட்டையர்மெண்ட்டை கிளிக் செய்து pension proposal employee create கொடுக்கவும். கொடுத்தவுடன் கீழே ஸ்பௌஸ் டீட்டெயில் காண்பிக்கப்படும். தவறாக இருந்தால் ஸ்பௌஸ் டீட்டெயில் பதிவேற்றம் செய்யப்படவில்லை எனில் போன வீடியோவில் சொன்னது போன்று பதிவேற்றம் செய்யவும். அடுத்ததாக place of payment of pension அதை செலக்ட் செய்தவுடன் கீழே காண்பிக்கப்பட்ட ரெட் கலர் எரர் மறைந்துவிடும். இதில் நாம் எந்த ட்ரெஷரியில் ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு பென்ஷன் பெறுகிறோம் என்பதை தேர்வு செய்ய வேண்டும். இங்கு என்ன தேர்வு செய்கிறோமோ அந்த ட்ரெஷரிக்கு நேரடியாக பென்ஷன் பேப்பர் அனுப்பப்பட்டுவிடும். ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு பென்ஷனை அங்கிருந்து பெறலாம். பிபிஓ டைப்பு தேர்வு செய்ய வேண்டும். சிங்கிளா அல்லது ஜாயிண்டா? ஜாயிண்ட் எனில் மனைவியுடன் கூடிய ஃபோட்டோ கொண்டு செல்ல வேண்டும். ஃபேமிலி பென்ஷன் எஸ் எனவும் கம்யூட்டேஷன் எஸ் எனவும் percentage thirty three, scheme pilot scheme, military pension no என கொடுத்து ரிவ்யூ கொடுக்கவும். ரிவ்யூ கொடுத்து கீழே அப்ரூவல் குரூப் தேர்வு செய்து சப்மிட் கொடுக்கும் பொழுது அட்டாச்மெண்ட் செய்ய வேண்டும் என்ற எரர் வரும். அட்டாச்மெண்ட்டில் கிளிக் செய்து பார்த்தோம் என்றால் கேட்டகிரியில் நிறைய அட்டாச்மெண்ட் காண்பிக்கப்படும். நாம் அனைத்து அட்டாச்மெண்ட்டும் அட்டாச் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நம்மிடம் உள்ள எம்ப்ளாயியின், அதாவது இண்டிவிஜுவல் எம்ப்ளாயி ரெக்வஸ்ட் கொடுத்த ரெக்வஷன் லெட்டர் அல்லது எம்ப்ளாயியின் ஆன்லைன் அப்ளிகேஷன், கையில் வைத்துள்ள அப்ளிகேஷனை ஸ்கேன் செய்து இங்கு அட்டாச் செய்தாலே போதுமானது. அனைத்து பக்கமும் அட்டாச் செய்யப்பட வேண்டுமா? ஒரு பக்கம் மட்டும் அட்டாச் செய்தால் போதுமானது. அட்டாச் கொடுத்து அப்ளை செய்தவுடன் ஓகே என்று கொடுக்கவும். பின்னர் சப்மிட் கொடுக்கவும். சப்மிட் கொடுத்த பிறகு pension proposal ஆஃப் எம்ப்ளாயி இனிஷியேட்டருக்கு சென்றுவிடும். இண்டிவிஜுவல் எம்ப்ளாயி சைன் அவுட் செய்துவிட்டு இனிஷியேட்டரை சைன்இன் செய்து இ சர்வீசஸ் உள்ளே ஹியூமன் ரிசோர்ஸில் ஓப்பன் நோட்டிஃபிகேஷனாக காண்பிக்கப்படும். ஓப்பன் நோட்டிஃபிகேஷனை கிளிக் செய்து வெரிஃபை செய்யவும். எதற்காக இந்த என்ட்ரியை மேற்கொள்கிறோம் என்றால், இங்கு ரெக்வெஸ்ட் நம்பர் ஜெனரேட் ஆகும். இனிஷியேட்டர் ஐடியிலிருந்து வெரிஃபையருக்கு சென்றுவிடும். வெரிஃபையரில் ஓப்பன் நோட்டிஃபிகேஷனாக ஹியூமன் ரிசோர்ஸில் காண்பிக்கப்படும். அதனை கிளிக் செய்து அங்கே பாருங்கள், டிரான்சாக்ஷன் நம்பர் காண்பிக்கப்படும். இந்த டிரான்சாக்ஷன் நம்பர் இனிஷியேட்டர் ஐடிக்கு முன்னால் இண்டிவிஜுவல் எம்ப்ளாயி ஐடி ரெக்வெஷன் கொடுக்கும் பொழுது உருவாகிறது. அடுத்ததாக அப்ரூவர் ஐடியை கிளிக் செய்து ஹியூமன் ரிசோர்ஸில் ஓப்பன் நோட்டிஃபிகேஷனாக காண்பிக்கப்படக்கூடிய நோட்டிஃபிகேஷனை கிளிக் செய்து அப்ரூவ் கொடுக்க வேண்டும். நன்றி நண்பர்களே.